மவனே, என்னடா நமக்கு எவ்வளவு சுத்தி சுத்தி வந்தாலும் வேலை கிடைக்கல, எப்படிடா இதெல்லாம்? இந்த பார், அன்னைக்கு ஆட்டோ செட்டுக்கு போனோம், ஆட்டோ செட்டில் வேலை கொடுக்கல. துணி கடைக்கு போனா துணி கடையில வேலை கொடுக்கல. எங்க போனாலும் வேலை இல்லை வேலை இல்லைன்றான். இதுக்கெல்லாம் காரணம் யாரு யாரு யாரு?
டேய் நீ தாண்டா மூஞ்ச திருட மாதிரி வச்சிருந்தா எவன்டா வேலை கொடுப்பான்?
மவனே, அதுக்கு காரணம் நான் இல்ல, எல்லாத்துக்கும் ஒரே காரணம் இந்தி காரணங்க. எங்க பார்த்தாலும் இந்தி காரணங்க, எதுல பார்த்தாலும் இந்தி காரணங்க. எப்படிடா நம்மளுக்கு வேலை கிடைக்கும்?
அதுக்கு நீ ஏன்டா தம் கட்டுற?
மவனே, அதுக்கு தான் நான் ஒரு முடிவு எடுத்துட்டேன்.
என்ன முடிவு? ஹிந்திக்காரனா மாற போறியா?
அது இல்ல மவனே, மொத்த இந்திக்காரனை கிளம்பி இங்க வந்துட்டானுங்க. அங்க வேலைக்கு ஆள் இல்லாம இருக்கல, அங்க போய் நம்ம வேலை செய்வோம். பழிக்கு பழி.
மூக்கு சளி. டேய் அவனுங்களே வேலை இல்லாம தான்டா இங்க வந்திருக்கானுங்க. கம்முன்னு வாடா, இங்கே எதனா ஒரு வேலை பார்த்து பொழைச்சிக்கலாம்டா.
ஏமா இப்படியே தான் இருந்தா எப்படி? பெசாது எவனா கோயிலாண்ட போனா எங்க யாத்துனா ஒரு சைன் அடிக்கலாம்.
பா கோயில் முன்ன மாதிரிலாம் கிடையாது. போலீஸ், சிசிடிவி கேமரா எல்லாம் வச்சிருக்காங்க. இது என்ன அந்த காலமா என்ன ஈஸியா போய் செயின் அடிச்சுட்டு வர்றதுக்கு? வேற எதுனா திருட்டு இருந்தா சொல்லு.
வேற என்ன திருட்டுக்குது? பைக் இருக்குது, நைட்டு வந்து போட்டு வச்சுட்டு தூக்கிடலாம்.
தூக்குறதுன்னு ஆயிப்போச்சு. பைக் என்ன பிஸ்கோத் அதை பார், எவ்வளவு பேர் லாரி நிக்குது, அதை தூக்கிடுவோம்.
லாரி என்னம்மா அசால்ட்டா சொல்லிட்டு லாரி தூக்கிடலண்ணா?
நீ என்ன ஜேசிபி வச்சு தூக்க போற? திருட்டு சாவி வச்சு திருட போற?
யாரு என்னன்னு தெரியல, எதனா சாமான கமான ஏற்றி வந்துக்குதா, போட்டு மூடி வச்சுக்குது. பாப்பா பார்க்கலாம். சரி என்ன இருக்கு?
எப்பா உள்ள நல்ல பெரிய பொருளா இருக்குதான்னு பாருப்பா, நான் பேசாம அதை தூக்கிடுவோம்.
என்னம்மா ஒண்ணுமே இல்லை, இருட்டாக்குதியா? ஒண்ணுமே கிடையாது. டிரைவர் நிறுத்திட்டு சாப்பாட்டுக்கு போயிருப்பான்னு பார்க்குறேன்.
எப்பா டிரைவர் வரத்துக்குள்ள எதனா ஒரு சாவியை போட்டு வண்டி கிளப்பு போயிருவோம்.
ஏமா என்ன சைக்கிளா இது? எத்தனை ஒரு சாவி போட்டு தந்து ஏற்றுன்னு போகிறதுக்கா? எனக்கு வேற ஓட்ட தெரியாது, சாவி மெயினாக ஓணும்.
எப்பா எப்பா அங்க பாரு, பேபி அம்மாசி வராங்க, அவங்கள வச்சு என்ன பண்ண முடியுமா பாரு.
ஏமா அவனுங்க அண்ணாடி பசங்க, அவனுங்களை வச்சு நம்ம என்னம்மா பண்றது?
நீ மட்டும் திடுதிப்புன்னு போலான்ற, ட்ரெயினுக்கு முதல்ல காசு இருக்கா? எந்த ஸ்டேட்டுக்கு போகலாம் எங்க போகலான்னு எதுவுமே சொல்ல மாட்டேங்கிற.
ராஜஸ்தான்.
டேய் அது பாலைவனம்டா, அங்க போய் என்ன பண்ண சொல்ற?
மவனே, ஒட்டகத்தை இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை மவனே. அங்க போனா பார்த்தலாம்ல.
ஏன்டா ஒட்டடை மூஞ்சி, அப்ப நீ வேலைக்கெல்லாம் போற ஐடியா இல்ல, ஒட்டகத்தை பார்க்க தான் போற.
மவனே, நீ ஏன்டா அதை பத்தி கவலைப்படுற? இந்த பாரு, அப்படியே போர் போட்டு அங்கிருந்து எண்ணெய் எடுக்கலாம்.
என்ன என்ன தேங்காய் எண்ணெயா?
துபாயில பெட்ரோல் எடுக்கல, அதே மாதிரி பாலைவனத்துல நம்ம பெட்ரோல் எடுப்போம்.
டேய் உன்னை நம்பி நானும் என்ன ஏதுன்னு எதுவும் கேட்காம வந்துட்டேன்டா. டிக்கெட்டுக்கு எவ்வளோடா வச்சுக்கிற?
2000 ரூபாய் வச்சுக்கிறேன்.
எது 2000 தான் வச்சிருக்கியா? அது ஒரு ஆளுக்கு தான்டா டிக்கெட் எடுக்க முடியும்.
நான் மட்டும் 2 டிக்கெட் எடுக்கிறேன் நான் சொன்னேன், ஒரு டிக்கெட்டு தான் எடுப்பேன். கொஞ்ச நேரம் நீ கக்கூஸ்ல உட்காந்து இருக்கணும், கொஞ்ச நேரம் நான் கக்கூஸ்ல உட்காந்து இருப்பேன். இதுதான் நம்ம மேட்ரு.
அத நாட்டம் முடிச்சோன்னே உன்னை நம்பி வந்தேன் பாரா.
மவனே, இதே டெக்னிக்கை யூஸ் பண்ணி தான் லைட்லயும் போலான்னு இருக்கிறேன்.
எது ஃப்ளைட்ல கக்கூஸ்லையா?
என்ன பேபி இன்னும் பிளேட்டு கிளேட்டுன்னு பேசி வரீங்க?
ஆமா, சோறு போட்டு தூண்டுறதுக்கு பிளேட் இல்ல வீட்டுல, அதான் வாங்க போறேன்.
என்னத்துக்கு பிளேட்டு கிளேட்லாம்? குண்டாங்குது இல்லை, அந்த குண்டால வாங்கி 4 கூட்டம் வாங்கி சாப்பிடுங்க.
வேலு என்ன அப்படி பேசிட்ட? நாங்கன்னா பிச்சைக்காரங்களா? இந்த பார், ராஜஸ்தான் போறோம், அங்க போய் பாலைவனத்துல பெட்ரோல் எடுத்து பேங்க் பேங்க்குக்கு அனுப்புவோம். Petrol bank.
என்ன பேங்க்? ஸ்டேட் பேங்கா இந்தியன் பேங்கா?
மோனே நெக்குல பத்தி அந்த கொய்யாக்கா மூஞ்சிக்க
வேலு பொண்ணு இல்ல, அவனுக்கு இருக்கிற புத்தி தான் அதுக்கும் இருக்கும்.
ஏன்னா பேபி இன்னும் பெட்ரோல் கிட்ரோல்ன்றீங்க, நான் அப்பனும் புள்ளி நிறைய வச்சுக்கிறீங்களா துட்டு?
வச்சிருக்கோம், 2 ரூபாய் வச்சிருக்கிறோம். முதல்ல நாங்க போய் அங்க வேலை கத்துப்போம், அதுக்கப்புறம் நாங்களே பெட்ரோல் எடுப்போம்.
ஏப்பா 2 லட்சம் வச்சிருக்கானுங்க போல, எப்படியாச்சும் அதை ஆட்டி போட்டோம்.
டேய் 2 லட்சமா வச்சுக்கிறீங்க, அதை எத்துன்னு ஏன்டா அங்க போய் அந்த வேலை செய்யணும்? இங்க ஏன்னா வியாபாரம் பண்ணலாம், இந்த மாதிரி வண்டி கூட ஒன்று வாங்கலாமே.
2 லட்சம் ரூபாய்க்கு இந்த வண்டியை.
அப்படியே அவன் கொடுக்கறதா இருந்தாலும் நம்ம இந்த வண்டியை வாங்க முடியுமாடா? நம்மள்ட்ட எதிரா 2 லட்சம்? வெறும் 2000 கையில வச்சுக்கிட்டு ஒரு டிக்கெட் எடுத்துக்கிட்டு கக்கூசில் போலான்னு பிளான் பண்ணிட்டு இருக்கிறோம். எதுக்குடா வேலுக்கிட்ட வெட்டி கதை பேசிக்கிட்டு போடா.
இந்த 2000 வச்சுக்க நான் போய் பெட்ரோல் எடுக்க போறேன், பங்குக்கு பங்கு அனுப்ப போறேன்னு சொன்னா
ஏப்பா வந்த வரைக்கும் லாபம், எப்படியாவது பேசி அந்த 2000யாச்சும் ஆட்ட போடு.
கரெக்டுமா, இதுவாவது கை செலவாகும். டே டே பேபியா, டே டே இருடா பேபியா, என்ன கூப்பிட கூப்பிட போயினா கிடையாது, கொஞ்சம் கூட மரியாதை கிடையாதா?
வேலை மரியாதை தானே, ரோட்டு கடையில விற்குது. அரை கிலோ வேணுமா, கால் கிலோ வேணுமா, 1 கிலோ வேணுமா?
டேய் அவன் ஏன்டா கலாய்ச்ச? அவன் எப்படா நம்மள வைக்கலாம் தீக்கலாம்னு நினைச்சிட்டு இருக்கிறான்டா.
அமாவாசை கலாய்க்கணும்னு முடிவு பண்ணிட்டான்னு வச்சுக்க இந்த பேபி கடவுளே வந்தாலும் கலாய்ப்பான்டா.
கடவுளே வந்தவன் கலாய்ப்பியா நீ? கடவுளே வந்தவனை காப்பாற்ற முடியாதா? உங்க இருக்கிற 2000 வாங்கிக்கின்னு இந்த லாரிலேயே தைச்சு அமிச்சிடா, போய் அலையுங்கடா. என்ன பேபியா, நீ எந்த ஊருக்கு போகலான்னு ஐடியா பண்ணிக்கிறப்பா?
ராஜஸ்தான்.
ராஜஸ்தானா? அங்க தானே போகுது இந்த வண்டியை. டிரைவர் எனக்கு ஃப்ரெண்டு, நீ இதுலயே போயிடுங்கடா. இந்த பார், இந்த வண்டி ஏசிக்குது, ஜம்முன்னு 10 நேரா போலாம்.
மோனே இந்த வண்டியும் ராஜஸ்தான் தானா போதான்? ஏசி வண்டி ஆமாடா, ஜாலியா போட்டு தூங்கினே போலாமே.
ஆமா, கக்கூசில போறதுக்கு பேசாம இந்த வண்டியில போலாம்.
ஏமா இவனுங்க அப்பனும் பிள்ளையும் வாயை தந்துட்டானுங்க. இவனுக்கு கையில 2000 ரூபாய் நான் உரி விடுறேன், நீ வீட்டுக்கு போயிட்டு ஆட்டுக்கறியா வாங்கி ஆக்கி வை போ.
கறி வாங்குறதுக்கு துட்டு.
நீ போமா கடையாண்டா, நீ எடை போறதுக்குள்ள நான் வந்துருவேன், போ
சரி சரி நான் போறேன்.
போ. அம்மா வெள்ளாட்டு கறியா வாங்கி ஆக்க, செம்பளாட்டு கறியெல்லாம் வாங்கிட்டு போற.
ஆ, வெள்ளாட்டு கறி. டேய் நைனா, அப்ப வேலு வீட்டுல கறி சாப்பிட்டு போயிடலாமா?
டேய் கறியடா முக்கியம், அதுக்குள்ள டிரைவர் கிளம்பிடுவான். அப்ப என்ன பண்ணுவீங்க? போங்கடானா போய் ராஜஸ்தான்ல வயசு சம்பாதிக்கிறா.
வேலை பேசாம நீ எங்களை கூட ராஜஸ்தானுக்கு வந்துடான். எத்தனை நாளைக்கு தான் திருடியா போய்ப்ப?
இது தவறான வார்த்தை. அப்பனும் புள்ளியும் போய் நீங்க அங்க வேலை செய்யுங்கன்னா என்ன கூப்பிடுறீங்க? நான் எப்படா வேலை செஞ்சுக்கிறேன்? உழைக்கிறது உங்க வேலை, திருடுறது என் வேலை. அவன் வேலையை அவன் பார்க்கணும், அப்பதான் நாடு உருப்படும்.
ஆமா ஆமா, பேசாம நீ அரசியலுக்கு போயிடு வேலை, சீக்கிரம் நாடு உருப்பட்டுடும்.
மோனே இந்த ஊரையே இவனால காப்பாற்ற முடியாது, இவன் போய் நாட்டை காப்பாற்ற போறானா? இவனை நம்பி அவன் ஓட்டு போடுவான்.
டேய் பேபி, உன்ன மாதிரி ஆளுங்கெல்லாம் நல்லவனுக்கா ஓட்டு போடுறீங்க. துட்டு எவன் தரானோ அந்த திருட்டு பெண்ணுக்கு தான் ஓட்டு போடுறீங்க.
துட்டு நான் அவனுங்க துட்டா, ஏன் துட்டை நான் வாங்குறேன், அவ்வளவுதான்.
டேய் பேபி, நீ 1000 500 வாங்கின்னு ஓட்டு போட்டுற, உங்க கையில உருவும் போது 5000 ரூபாய்க்கு மேல உருவான்.
என்னது ஓடு போடுறோமா? நாங்களே கூரை கோட்டையில உட்காந்துக்கிறோம், ஓடு போடுறோன்னு சொல்ற துட்டு அது.
டேய் நல்லது சொன்னா நக்கல் பண்ணிக்கிறீங்க, போறீங்களா இல்லையா ராஜஸ்தானுக்கா?
போறேன் போறேன். டேய் வாயை வச்சுட்டு சும்மா இரு, அப்புறம் கக்கூசில போற மாதிரி ஆயிட போகுது.
பேபியே, டிரைவர் வந்து கோபமானவர், அவரோட பதமாக தான் நடக்கணும். அதாவது வந்து
வேலு, நான் என்ன டிரைவரை கல்யாணமா பண்ணிக்க போறேன்? கோவக்காரு பதமா நடந்துக்கணுன்ற.
டேய் டிச்சான ஆள்டா, காசு விசிற கராரான ஆள்டா, அதுக்கு தான்டா சொன்னேன். டேய் நீங்க கையில் வச்சுருக்க 2000 இப்படி கொடுங்க, பதமாக பேசி உங்களை எதுவுமே ராஜஸ்தானில் கூட சொல்கிறேன். ஏசி போடுறான், சாப்பாடு வாங்கி கொடுப்பான், எல்லாம் நான் ஏற்பாடு பண்ணிடுறேன். நீங்கள் எனக்கு 2000 கொடுக்குறீங்க பாரு, அதோட நீங்கள் போய் வாங்க.
அதை நாங்களே பதமா பேசி டிரைவர்கிட்ட குத்துறோம் வேலை.
டேய் பேபி, உன் புள்ள நான் குறை மாசத்துல தான் எட்டுக்க புடுக்கா பேசுகிறான். அவன் எனக்கு ஃப்ரெண்டுடா, நான் சொன்ன அவன் கேட்பான். நீங்களாம் சொன்னா 5000 கேட்பான், கொடுப்பீங்களா?
5000மா? ஐயோ வேலு, நீ சொல்றது கரெக்ட் தான். இந்தா 2000 ரூபாய்க்கு இதுல வச்சுக்கோ.
இதுவே கம்மி, வேற ஆளா இருந்தா அதிகமாக கேட்பான். ஏதோ உங்க நேரம் நான் கண்ணில் பட்டேன், இன்னும் யாரா இருந்தா எங்கேயோ போவோம். வாங்க முதல்ல வண்டியில் ஏறுங்க.
வேலு, என்ன முன்னால உக்கார வைக்காத பின்னால கூட்டின்னு வர?
டேய் சாவி அவன் வச்சிருப்பான்டா, ஏன்டா அப்படி பண்றீங்க? கொஞ்ச நேரம் ஏறி உள்ள உக்காருங்க, நான் போன் பண்ணி அவனுக்கு சொல்றேன். சொன்ன பிறகு அவன் வருவான், உங்களை பார்ப்பான், பார்க்காத வண்டி எடுத்துக்க மாட்டான். ஜாலியா ஏசியில போங்க, ஏறுங்க ஏறுங்க.
சரி வேலு, டிரைவரை சீக்கிரமா வர சொல்லு, உள்ள புழுக்கமா இருக்கும். அவன ஏறி உக்காடுறா.
டேய் கொஞ்ச நேரம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க மாட்டீங்களாடா, அதுக்குள்ள இப்படி சொல்றீங்களா?
வேலு சொல்லிட்டா, மவனே நீ ஏறு.
டேய் நீ வரலையா?
மவனே அப்போ ஒரு பீடி புடிச்சிட்டு வந்துடுறேன்டா.
டேய் வண்டி பக்கத்துல இருந்து பீடி குடிக்காதடா, அப்படி தள்ளி போய் குடி. நல்ல காரியத்துக்கு போறான், வண்டிக்குள்ளார பீடி தூக்கி போட்டுறாத.
சரி போயிட்டு வாங்கடா. போய் வரும்போது ஒட்டகம் பால் வாங்கிட்டு வாங்க எனக்கு.
கஷ்டப்பட்டு நாங்க சம்பாதிப்போமா, இவருக்கு ஒட்டக பால் வேணுமா? வாட.
பீடி நாட்டம் ஓவரா இருக்கு. டேய் இப்ப அப்படி தள்ளி போய் குடிடான்னு சொன்னேன், ஏன்டா வண்டி பக்கத்துல இருந்தா குடிச்சிட்டு இருக்கிற?
ஏய் யாரா அவனுங்க வண்டியில கீ இறங்குடா, என்னடா பண்றீங்க?
யார் இவன்? எல்லாம் மூக்கு கீழே மீசை வச்சிருப்பாங்க, இவன் மூஞ்சி பூரா மீசை வச்சிருக்கிறான். டேய் நைனா என்னன்னு கேட்டா.
ஏய் யாரா நீ, எங்கெல்லாம் வந்து மிரட்டுற?
ஏய் யாரா நீ, என் வீட்டு எண்ட்ல இருந்து திமிரா வந்து என்ன பேசுற? தடப்பு.
ஒரே அடியில கீழே விழுந்துட்டான், இருக்கானா செத்தானான்னு தெரியலையே. இது அடியா இல்ல இடியா? டேய் நைனா இருக்கியா இல்லையாடா? என்னாச்சுன்னு தெரியலையே, இஷ்டுக்கு நானே. டேய் நைனா, ஏய் இப்ப எதுக்கு எங்க நைனா அடிச்சா?
ஏய் நைனா இல்லடா, உன்னையும் அடிப்பேன்டா. ஏய் ஏந்திரடா, வண்டி ரிவர்ஸ் ஏந்திரடா. டேய்.
மவனே ரெண்டாவது ரவுண்டு அடிப்பானா?
தெரியலடா. டேய் வண்டி வேற ரிவர்ஸ்.
எழுத்து அடிக்கிறதுக்கு முன்னால நம்ம ஓடினோமா?
ஐயோ ஐயோ.
இதே மாதிரி comedy வீடியோ பார்க்கணும்னா தக்காளி சேனலை ஃபாலோ பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
என் பேரன் பேர்லயே ஆரம்பிச்சுட்டேன். இங்கே வாடா தக்காளி. இவர் தான் எனக்கு எல்லா உதவியும் செய்கிறாரு. இவர் தகுதியில் தான் நான் இதை வச்சுக்கிறேன். முக்கியமாக நம்ம ஸ்டேஷனில் 2 பேரும் நடிக்க போகிறாங்க. வாப்பா பேபி வா. ஆமாம் சார், எங்கள் வீட்டுக்காரம்மா பேர் சின்ன குழந்தை, என் பேத்தி பேர் சின்ன வெங்காயம். நான் எல்லார் பேரையும் சொல்லிட்டேன், என் பேரை நான் ஒன்றும் சொல்லவே இல்லையா. என் பேர் வேலு. இத்தனை நாளாக எனக்கு எப்படி ஆதரவு கொடுத்தீங்களோ அதே மாதிரி என் தக்காளி சேனலுக்கும் ஆதரவு கொடுங்க.
இது நம்ம
தக்காளி சேனல்.